ஓம் நமச்சிவாயா. அனைத்து ஜோதிட சொந்தங்களுக்கு அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த டாப்பிக்கில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சூரியன் தரும் வாழ்வியல் தொந்தரவுன்னு கூட போடலாம். பாருங்க, ஒரு கிரகம் எந்த இடத்தில் இருக்க வேண்டுமோ அந்த இடத்தில் அந்த கிரகம் இருந்தால் அது யோகமான ஜாதகம். எந்த இடத்துல கிரகம் இருக்கக்கூடாதோ அந்த இடத்துல ஒரு கிரகம் இருந்தால் அது தோஷமான ஜாதகம். இப்போ நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் சூரியனை மட்டும் மையமாக வச்சு சில விஷயங்களை நம்ம பார்க்க போகிறோம். இப்போ கும்ப லக்கணமாக எடுத்துக்கிடுவோம். கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆட்சி பெறக்கூடாது. பொதுவான கருத்து என்ன அப்படின்னா, சூரியன் ஆட்சி பெற வேண்டும், உச்சம் பெற வேண்டும் அப்படின்னு சொல்கிறது பொதுவான கருத்துக்கள். ஜோதிடத்தில் எந்த ஒரு கருத்துக்களுக்கும் ஃபிக்ஸடு லா கிடையாது. அதாவது இடத்துக்கு தகுந்தாப்புல அது மாறிக்கிட்டே இருக்கும். சார், நீங்கள் வந்து சூரியன் ஆட்சி பெற்றா உச்சம் பெற்றா நல்லதுன்னு சொன்னீங்க, கேந்திரத்தில் இருந்தால் ரொம்ப நல்லதுன்னு நீங்கள், ஆனால் இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்க அப்படின்னா அதுதான் ஜோதிடம். அதாவது எல்லா விதியும் எல்லாருக்கும் பொருந்தாது. விதியும் உண்டு, விதி விலக்கும் உண்டு. அந்த விளக்குக்கு இன்னொரு விளக்கும் உண்டு, அந்த விளக்குக்கு இன்னொரு விளக்கு உண்டு. இப்படி விளக்கம் போய்கிட்டே இருக்கும். அப்போ கும்ப லக்கணத்தில் பிறந்தவர்களுக்கு சூரியன் ஆட்சி பெறக்கூடாது என்று ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், சூரியன் ஏழாவது வீடாக அமையும். அப்படி ஏழாவது வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றால், ஏழாவது வீட்டில் சூரியன் ஆட்சி பெற்றால் ஆட்சி பெற்றால் இரண்டு தாரம் அமையும். நம்ம யூடியூப் சேனலில் வந்து ஒவ்வொரு கருத்துக்குமே எவிடன்ஸோடு சொல்லுவோம். சட்டத்துக்கு தேவை எவிடன்ஸு, கட்டத்துக்கு தேவையும் எவிடன்ஸ். இந்த செய்தி எந்த புத்தகத்தில் சார் இருக்குது அப்படின்னா, பிருகுத் ஜாதகம் அப்படின்ற ஒரு புத்தகத்திலையும், பிருகுத் இந்த பிருகத் ஜாதகம் அப்படின்ற ஒரு பழைய நூல் இருக்குது, அந்த நூலில் இந்த செய்தி இருக்குது. அது போக ப்ளஸ் ஜாதக அலங்காரம் அப்படின்ற ஒரு புத்தகத்திலையும் இந்த செய்தி இருக்குது. அப்போ இரண்டு புத்தகத்திலையும் இரண்டு ஜோதிட ஞானிகளும் இந்த விஷயத்தை உறுதிப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு அர்த்தம். அதுக்கடுத்து எந்த லக்கணமாக வேண்டுமானால் இருக்கட்டும், ஏழில் சூரியன் இருந்தால், நான் முதல் சொன்னது சூரியன், அதாவது கும்ப லக்கணத்துக்கு முதல் சொன்னேன். இப்போ சொல்கிறது எந்த லக்கணமாக இருந்து அந்த இடத்தில் சூரியன் இருந்தால் விதவை என்று ஜாதக பாரி ஜாதகம் என்ற புத்தகத்திலே இந்த குறிப்பு ஆணித்தனமாக கூறியிருக்கிறார்கள். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலே விதவை ஆயிடுவாங்களா அப்படின்னா, அந்த சூரிய திசை வரும்போது அல்லது சூரிய புத்தி வரும்போது இது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும். ஓகேவா? அதுக்கடுத்து எந்த லக்கணம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஏழில் சூரியன் இருந்தால் வியாதி உடையவன், வியாதி உடையவன், அதாவது ஆண் ஜாதகத்தில் இருந்தால் வியாதி உடையவன், பெண் ஜாதகத்தில் இருந்தால் வியாதி உடையவள். அப்போ நல்ல ஹெல்த் இருக்கும். ஏழாம் இடத்துல சூரியன் இருந்து சூரிய திசை வரும்போதோ சூரிய புத்தி வரும்போதோ வியாதி வந்துடும். அந்த வியாதி ரெண்டு வகைப்படும். ஒன்று நோய், இன்னொன்று பிணி. ரெண்டு ஒன்று தானே அப்படின்னு நினைப்பீங்க, கிடையாது. நோய் வந்தால் போகும், பிணி வந்தால் போகாது. அதனால தான் இளங்கோவடிகள் சிலப்பதிகாரத்திலே பசி பிணி என்று சொன்னார். பசி என்பது நோய் என்று சொல்லவில்லை. நோய் என்பது காய்ச்ச, போய் ஊசி மாத்திரை மருந்து போட்டோம்னா நோய் போயிடும். ஆனால் பிணி வந்து போகவே போகாது. அப்போ எய்ட்ஸ் இது நோயா பிணியா அப்படின்னா இப்போதைக்குன்னு இது நோய் கிடையாது. எய்ட்ஸ் நோய் என்று சொல்லக்கூடாது, எய்ட்ஸ் பிணி என்று தான் சொல்லணும். ஏன்னா எய்ட்ஸ் வந்தால் போகாது அப்படின்றது இன்னைக்கு வரையும் இருக்குது. ஒருவேளை நாளைக்கு மாத்திரை மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா பிணி என்பது நோயாக மாறிடும். ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம். இந்த ஏழுல சூரியன் இருந்தால் வியாதி உடையவன் அப்படின்னு எந்த புத்தகத்தில் இருக்குது சார் அப்படின்னா சாதக அலங்காரம் அப்படின்ற புத்தகத்தில் இந்த குறிப்பு இருக்குது. அதுக்கடுத்து ஏழில் சூரியன் தனித்திருந்தால் தனித்திருந்தால் விதவையாவாள், விதவை யாவாள் அப்படின்னு எந்த புத்தகத்தில் இருக்குன்னா பிரம்ம மகரிஷி வாக்கியம். பிரம்ம மகரிஷி வாக்கியம் அப்படின்னு ஒரு புத்தகம். இதெல்லாம் நிறைய ஜோதிடம் முப்பது வருஷமாக பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கூட இந்த பேரே தெரியல. ஜோதிட பிரம்ம ரகசியம் என்ற ஒரு மூல நூலிலே இந்த கருத்து இருக்கிறது. சூரியன் தனித்திருந்தால் விதவையாவாள் அப்படின்னு சொல்லி. அதுக்கடுத்து ஏழில் சூரியன், நான் எந்த லக்கணம் வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஃபஸ்ட்டு நான் சொன்னது மட்டும்தான் கும்பம். அதுக்கடுத்து நான் கும்பத்துக்கே சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு நீங்கள் நினைக்காதீங்க, கும்பத்தை விட்டுட்டேன். அதுக்கடுத்து ஏழில் எந்த லக்கணமாக வேணால் இருக்கட்டும், அதில் ஏழில் சூரியன் இருந்தால் நீண்ட நாள் கணவனோடு நிலைத்திருக்க மாட்டாள், அவள் கணவன் வேறு பெண்ணுடன் உறவு வைத்திருப்பான் என்று நவீன ஜோதிட சிந்தாமணி அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இந்த செய்தி இருக்கு பாருங்க. அப்போ ஏழாம் இடத்துல சூரியன் இருந்தாலே சிக்கல். அதை ஒவ்வொரு மூல நூல்களும் ஒவ்வொரு மாதிரி சொல்லுது. எந்த ஒரு மூல நூலும் நல்லது அப்படின்னு சொல்லவே இல்லை. அப்போ நவீன ஜோதிட சிந்தாமணியில் ஏழுல சூரியன் இருந்தால் அது சிக்கலை கொடுக்கும் என்று சொல்லுகிறது. அதுக்கடுத்து கடக லக்கணம். கடக லக்கணமாக வந்தால் ஏழாம் வீடு எதுவாக வரும்? சனியினுடைய வீடாக வரும். ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு. இங்கே சூரியன் இருந்தால் சூரியன் இங்கே பகை. சனியினுடைய வீட்டில் சூரியன் பகை. இங்கே கடக வீடோ, அதாவது கடக லக்கணமாகவோ சிம்ம லக்கணமாகவோ வந்தால் ஏழாம் இடம் சனியினுடைய வீடாக வரும். அந்த வீட்டில் சூரியன் இருந்தால், ஏழில் சூரியன் இருந்தால், நான் இப்போ சொல்கிறது கடக லக்கணம் சிம்ம லக்கணமாக வந்து சனி வீட்டில் சூரியன் இருந்தால் ஜாதகியை புருஷன் விலகி செல்வான். விலகி செல்வான் அப்படின்னா என்னென்னா, இது ரொம்ப நாள் சேர்ந்து வாழ மாட்டாங்க. சூரிய திசையோ சூரிய புத்தியோ திருமணத்துக்கு பின்னாடி வந்துருச்சுன்னா இது சிக்கலை கொடுக்கக்கூடிய அமைப்பு. இந்த செய்தி எந்த புத்தகத்தில் சார் இருக்குது அப்படின்னா பிருகுத் ஜாதகம். அந்த பிருகுத் ஜாதகத்தில் இந்த குறிப்பு இருக்குது.
கடக கடக லக்கணமாகவோ சிம்ம லக்கணமாகவோ வந்தவர்களுக்கு ஏழாம் இடம் என்பது சனியினுடைய வீடு மகரமாகவோ அல்லது கும்பமாகவோ வரும். அப்படி வந்துச்சுன்னா அங்கே சூரியன் இருந்தால் சூரிய திசை சூரிய புத்தியில் போது கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வந்து டைவர்ஸ் ஆகி பிரிஞ்சு அவங்க விலகி போயிடுவாங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கடுத்து ஏழுல அடுத்து சூரியனை மட்டும் பார்த்தா அடுத்து சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா லக்கணம் எது வேண்டுமானாலும் இருக்கட்டும், ஏழாம் இடத்துல சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அமாவாசை அன்னைக்கு பிறந்தாங்க அப்படின்னு அர்த்தம். இது ஒரு ஆணுடைய ஜாதகத்திலேயோ பெண்ணினுடைய ஜாதகத்திலேயோ இந்த அமைப்பு இருந்தால் கணவனின் அனுமதியுடன் மனைவி ஒழுக்கம் கெடுவாள். இது புதுசாக இருக்கே சார், இது எந்த புத்தகத்தில் இருக்கு அப்படின்னா சாராவளி அப்படின்ற புத்தகத்தில் இந்த செய்தி தெளிவாக இருக்கு பாருங்க. அப்போ எவ்வளவு நான் சேகரிச்சிருக்கேன்னு பாருங்க, எவ்வளவு மூல புத்தகத்தில் சேகரித்து என்னுடைய குறிப்பேட்டில் எழுதி வச்சிருக்கேன், அது மக்களுக்கு பயன்படட்டும் அப்படின்னு சொல்லி ஆதாரத்துடன் சொல்கிறேன். சூரியன் சந்திரனும் சேர்ந்து ஏழாம் இடத்துல இருந்தால் இப்படி ஆகும்னு. அதுக்கடுத்து ஏழுல சூரியனும் செவ்வாயும் சனியும் லக்கணம் எது வேண்டுமானா இருக்கட்டும், இப்படி இருந்தால் விதவை. அப்போ என்ன சிக்கல்னா சூரிய திசையோ செவ்வாய் திசையோ சனி திசையோ வந்துருச்சுனாலே இது இம்ப்ளிமெண்ட் ஆயிரும் அப்படின்னு. இந்த செய்தி எந்த புத்தகத்தில் இருக்குது சார் அப்படின்னா ஜாதக பாரி ஜாதகம் அப்படின்ற புத்தகத்தில் இருக்குது. ஏன் நான் இவ்வளோ விஷயத்த சொல்கிறேன் அப்படின்னா, நம்ம வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஒரு வீடியோவில் குறைஞ்சது ஒரு பத்து விஷயத்தையாவது அவங்க எழுதி வச்சு வாழ்க்கையில் பின்பற்றணும். அதனால தான். அடுத்து பாருங்க, ஏழில் சூரியனோ பாவர், பாவர்னா உங்களுக்கு தெரியும், ஏதாவது ஒரு பாவர் சேர்ந்தாலும் பார்த்தாலும் அன்பில்லாத கணவனை அன்பில்லாத கணவனை அவள் பெறுவாள்.
அதாவது காலங்காத்தால எந்திரிச்சோன்னு அஞ்சரை மணிக்கு அட்டி வெளுக்கக்கூடிய ஒரு புருஷன் வந்து கிடைப்பான்டான்றான். இது மாதிரி அமைப்பு இருந்துச்சுன்னா அன்பில்லாதவன். வெட்டிங் டே அன்னைக்கு அருவா வச்சு வெட்டு நாள்னு நம்ம பாப்பா பார்த்துருக்கோம் பேப்பரில். வெட்டிங் டேன்றது தப்பாக புரிஞ்சுக்கிட்டு அருவா வச்சு வெட்டு நாள், அது பூரா இந்த அமைப்பு. ஏழில் சூரியனும் பாவரும் சேர்ந்திருந்தாலோ அல்லது பாவர் சனி செவ்வாயெல்லாம் பார்த்துருச்சுன்னா இந்த மாதிரி அமைப்பு ஏற்படும் அப்படின்னு. இது எந்த புத்தகத்தில் இருக்குன்னா சாதக அலங்காரம். ஒவ்வொரு விஷயத்துக்கும் நம்ம ஆதாரத்தை சொல்கிறோம். அதுதான் நம்ம யூடியூப் சேனலுடைய சிறப்பு. சும்மா இது அது சேர்ந்துருந்தா இதாகும், அதுவும் இதுவும் பார்த்தா அதுவாயிரும், இதுவும் அதுவும் சேர்ந்தா எதுவாகும் அப்படிலாம் நம்ம பேசுகிற ஆள் கிடையாது. ஏன்னா அந்த மாதிரி வீடியோக்கள்லாம் பார்த்தோம்னா ஆதாரமற்ற வீடியோக்கள் பார்க்கறதுனால எந்த பிரயோஜனமும் கிடையாது, அறிவு வளர்ச்சியும் அடையாது. அதுதான் சிக்கல். அடுத்து பாருங்க, மகர லக்கணமாக வந்து மகர லக்கணமாக வந்து சூரியன் ஏற்கனவே இருந்தால் சொல்லிட்டேன். மகர லக்கணமாக வந்து சூரியனும் செவ்வாயும், நீ எழுதிக்கிங்க, மகர லக்கணமாக வந்து சூரியனும் செவ்வாயும் ஏழாம் இடத்தில் இருந்தால் வாலிபத்தில் விதவை, இளம் அமங்கலை யோகம் அப்படின்னு பேர். இது எந்த புத்தகத்தில் சார் இருக்குன்னா இதுவும் சாதக அலங்காரத்தில் இருக்கு. அலங்காரம் பெரும்பாலும் சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தாலே அது வந்து சில இடங்களில் தான் வெற்றியை கொடுக்கும். மருத்துவ படிப்பு, மருத்துவம் சார்ந்த தொழில் இந்த மாதிரி அமைக்கும். ஆனால் மைனஸும் இருக்குது, ப்ளஸ்ஸும் இருக்குது, இது அமைஞ்சிடும். அதனால தான். அதுக்கடுத்து ரெண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், இந்த மூன்று இடத்துல சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் என்ன ஆகும்னா இருதார யோகம், ரெண்டு ஒய்ஃபு கட்டக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டு போயிடும். எப்போ இது வந்து இருபத்தி ஏழு வயசு அல்லது முப்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே திருமணம் ஆச்சுன்னா இது பலிக்காது. ஆனால் திருமணத்துக்கு பிறகு இப்படி ஒரு அமைப்பு வந்துச்சுன்னா அது நடந்துரும்ன்றான். அதுக்கடுத்து கடைசியாக பாருங்கள், ஏழில் சூரியன் செவ்வாய், லக்கணம் எது வேண்டுமானா இருக்கட்டும், இருந்தால் மனைவிக்கு தோஷம் அல்லது மனைவி என்று ஜம்பு நாதியம் அப்படின்ற ஒரு மூல புத்தகத்தில் செய்திருக்கு. ஏழாம் இடத்துல சூரியனும் செவ்வாய் இருந்தால் மனைவிக்கு தோஷம், மனைவி மலடி, அப்போ குழந்தை பாக்கியம் அற்றவள் அப்படின்னு அர்த்தம். அதே இதே கருத்தை ஜாதக பாரி ஜாதகம் என்ன சொல்லுது? ஏழுல சூரியன் செவ்வாய் இருந்தால் அம்மை நோய் வரும் அல்லது நெருப்பால் நெருப்பால் ஆபத்து ஏற்படும் என்று ஜாதக பாரி ஜாதகம் அப்படின்ற புத்தகத்தில் இந்த செய்தி இருக்குது. ஏழாம் இடத்துல சூரியன் செவ்வாய் இருந்தால் ஜம்பு நாதீஸ்வரத்தில் புக்கில் மனைவிக்கு தோஷம், மனைவி மலடின்ட்டான். அடுத்து ஏழில் அம்மையும் நெருப்பு ஆபத்து, தீ பிடிச்சி எரிஞ்சு ஆகிறது, சூசைட் பண்ணிக்கிறது, இந்த மாதிரிலாம் அமைப்பு ஏற்படும் அப்படின்னு ஜாதக பாரி ஜாதகம் அப்படின்ற ஒரு புத்தகத்தில் இருக்குது. அதுக்கு அடுத்த ஒரு புத்தகம், இந்த சூரியன் செவ்வாய் ஏழில் இருந்துச்சுன்னா கண் பழுதாகும், கண் பழுதாகி போகும் அப்படின்ற செய்தி எந்த புத்தகத்தில் இருக்குன்னா ஆதி ஜாதக ரகசியம் அப்படின்ற புத்தகத்தில் இந்த செய்தி இருக்கு. அப்போ ஏழாம் இடத்துல இந்த சூரியனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா மூன்று புத்தகங்கள் மூன்று விதமான கருத்துக்களை சொல்லுது. எந்த கருத்து நல்ல கருத்து இல்லை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி டிசைன் டிசைனாக பண்ணுது. இதெல்லாம் நம்ம உறுதிப்படுத்தணும்னா இந்த ஏழாம் இடத்த சூரியன் செவ்வாயை வந்து சனி வேற ராகுக்கு எதெல்லாம் கூடியிருக்கா வச்சிருக்கா, நவாம்சத்தில் இது நிலைமை சாரம், இது எல்லாமே பார்க்கணும். தீர ஆராய்ஞ்சி பார்த்துட்டு இந்த மூணில் எது நடக்கும் அப்படின்றத சொல்லணும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா நீங்கள் கமாண்டு போடுங்க. நிறையா பேர் வீடியோ பார்க்குறீங்க, அப்படியே போயிடுறீங்க. இந்த வீடியோ எங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு நன்றி அப்படின்னு போட்டால் நம்ம குறைஞ்சி போயிட மாட்டோம். அதெல்லாம் ஒரு பண்பு. அதனால் நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு கமாண்டு போட்டிங்கன்னா இன்னமும் இதை விட எப்படி நிறையா உங்களுக்கு செய்திகளை சொல்லுவது அப்படின்றத நம்ம வந்து ஆராய்ச்சி பண்ண வேண்டிய சூழ்நிலை இருக்கும். நம்ம இப்போ தொடர்ந்து அடுத்து வந்து நம்ம உயர்நிலை வகுப்பு, மேல்நிலை வகுப்பு, ஜோதிட வகுப்பு, அடுத்தடுத்து நூறு கேள்விகளுக்கு எப்படி விடை காண்பது அப்படின்ற வகுப்பெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. ஜோதிடத்தை முறையாக படிக்க வேண்டும், தெரிய வேண்டும் என்று நினைக்கக்கூடியவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொண்டு நீங்களும் ஜோதிடத்தை முறையாக ஆன்லைன் மூலமாக படித்து கொள்ளலாம் என்று சொல்லி நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.